வணக்கம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரமக்குடி சந்தையில் இறங்குன செம்பரியங்குட்டி. எல்லாமே தரமான குட்டிங்க. இந்த வாரம் பரமக்குடியை பொறுத்தவரை சரியான மழை, மழையிலே நனைஞ்சு குட்டியெல்லாம் இருந்துச்சு. இது நல்லா பாலிஷான குட்டியாக இருந்தது. நல்லா உங்களுக்கே தெரியும், நல்லா கொஞ்சம் பெருவட்டான குட்டி. ஒரு குட்டி ஒன்று எப்படி போனாலும் மொத்த வெயிட்டு போட்டிங்கன்னா 16 17 கிலோ இருக்கும். கறி எடை போட்டிங்கன்னா 9 கிலோ 10 கிலோ தரத்துக்கு மேலே தான் இருக்கும். 11 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். விலை 15,000 ரூபா சொன்னாப்புல ஜோடி. நல்ல குட்டி, பட்டண குட்டியாக இருந்தது. நல்ல குட்டி, கால் உயர்ந்த குட்டி. அதோட அது கறிக்கடைக்கு தான் போச்சு. இது பார்த்திங்கன்னா கிடா ரெண்டுமே நல்லா பெருவட்டான கிடா, பள்ளி சந்தை கிடா. ஒரு கிடாக்கு ஒத்த விளையாடி, ஒரு கிடா தாலி கிடா இருந்துச்சு. இது வாங்குவோம்னு சொல்லி வாங்கி விற்கிறதுக்காண்டி பார்த்தோம். இதெல்லாம் வந்து இந்த ஒச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வாங்க மாட்டாங்க. அதோட வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் கிடா நல்லா தோரணையான கிடாயாக இருந்துச்சு. கிடா பார்க்குறதுக்கு நல்லா பெருவட்டான கிடா, நல்லா தோரணையான கிடா இருந்துச்சு. இது நம்ம கறிக்கடைக்கு இந்த குட்டி பார்த்தேன். நல்ல குட்டி, நல்லா அழுத்தமான குட்டியாக இருந்துச்சு. ஒரு 15,500 சொன்னாப்புல விலை. நானும் 11 ரூபாய்க்கு கேட்டு 12 ரூபாய்க்கு கேட்டேன். நல்லா கச குட்டி. இதே குட்டியை காலையில் வாங்கி விற்கிறவங்க 17 ரூபா சொன்னாங்க. இதே குட்டியை இவர்கிட்ட இருந்து வாங்கி 12 முடியை கேட்டுட்டு விலை தீரலை.
11.5 விட்டுருவோமா?
ரெண்டு விடையை பார்த்தீங்கன்னா ஒன்று மிஞ்சி போனால் 13 கிலோ 14 கிலோ விழுகும். 14 கிலோ இழுபறி தான், 13 கிலோ விழுகும். ஆனால் பார்த்தா அவர் 15,500 சொன்னாப்புல. அதோட சரி கறிக்கடை கட்டாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டாச்சு. இந்த வாரம் சந்தையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டம் கிடா, நாட்டு கிடா இறங்கவே இல்லை. ஆந்திரா கிடா தான் இறங்குச்சு. இப்போ அவ்வளோதான் நாட்டு கிடாய்கள் நம்ம சந்தையில் பொறுத்தளவு இறங்குதில்ல. ஃபுல்லாக அந்த ஆந்திரா அந்த கிடாய்களும் அதிகமாக இறங்குது.
12.5 விட்டுருமாயா? அண்ணே வச்சிருந்தேனே, அதை ரவி 5000 கை மாத்த கொண்டு வாங்கிட்டு போயிட்டாரு.
அதோட கறி வந்து பிராய்லர் கறி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டியை மேக்ஸிமம் கறிக்கடையெல்லாம் அறுக்க முடியாது.
வண்டியில் அடக்கு, வண்டிக்குள்ள அங்கேயே போட்டாங்க அப்படின்னு சரி பையில தான் வச்சிருந்தேன், உனக்கு தனியாக ஒதுக்கி வச்சிருந்தேன்.
மொத்த கறி கொடுக்குறவங்க நாட்டுக்குட்டியை சொல்லி அந்த குட்டியை தான் இப்போ வாங்கி கிலோ 850 அந்த 800 அந்த மாதிரி ரேட்டில் கொடுக்குறாங்க.
யார் கொடுத்தாரா? 12 ரூபாய்க்கு கேட்டேன், அவர் 15,500.
நாட்டு கிடாய்கள் இறங்குதில்ல.
தரேன். இல்லை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கரெக்டாக அவுக்கணும்.
நாட்டு கிடாய்ன்னு சொல்கிறது இந்த நிற்கிது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறது நாட்டு கிடாய்கள்.
அவுக்கணும், அது வாங்கி தரேன். அவர் உனக்கு தான் தனியாக ஒதுக்கி எடுத்துட்டு வந்தேன், அவர் வாங்கிட்டு போயிட்டாங்க கை மாத்த.
இதோடைய கறி டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், அதோட கறி டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அது நல்லா அது பார்த்திங்கன்னா வெறும் கொழுப்பாக இருக்கும். அது ஃபுல்லாமே ஊசினாலேயே கொண்டு வர்றது. இது நம்ம வந்து இந்த கிடாய்கள்லாம் மேய்ச்சல் போய் வீட்டில் தீவனம் வச்சு அந்த மாதிரி வர்ற கிடாய்.
எத்தனை கிலோ இருக்கும்? 13 ரூபாய்க்கு கேட்டா கோயில் கேட்டிருப்பா.
அதனால் இதோட ருசி வேறு மாதிரி இருக்கும்.
அதோட
நல்ல குட்டியாக இருந்தது. பக்கத்தில் ஒரு புருவ குட்டி கிடந்துச்சு. அதை வேறு அண்ணன் ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல. அந்த குட்டி பக்கத்தில் ஒரு குட்டியை வேறு அண்ணன் ஒருத்தர் கேட்டுருந்தாப்புல, 6 ரூபா போய் கேட்டிருந்தாப்புல.
முன்ன போட்டா
அவர் கொடுக்கல. நம்ம இந்த கிடா மட்டும்தான் கேட்டு அதோட நின்றோம். இப்போ நைட்டு இறங்கி இருந்தது. காலையில் சந்தையை வந்து இந்த வெள்ளாட்டம் குட்டியை பொறுத்தவரை காலையில் தான் இறங்கும்.
கேட்டேன்,
காலைல ஒரு 3 மணிலேருந்து ஒரு 8 மணி முடிய வெள்ளாட்டங்கிடாய்கள் ஆடு எல்லாம் இறங்கும். நைட்டு செம்மறி இறங்கும்.
நம்ம அந்த குட்டியை பார்த்தீங்கன்னா, அந்த கிடா குட்டியை நைட்டு தான் கேட்டது. நைட்டு ஒரு 3 குட்டி கிடா குட்டி வந்துச்சு கடைக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த குட்டியெல்லாம் ரேட்டு வந்து கண்ணா பின்னான்னு சொன்னாங்க. பக்கத்தில் நிற்க முடியாத அளவுக்கு சொன்னாங்க. இந்த செம்பரி குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வீட்டு குட்டி, அவர் வாங்கி போட்டிருந்தாப்புல. விலை 12,500 சொன்னாப்புல. நல்ல குட்டிங்க. மழையினால் நனைஞ்சதுனால குட்டியை கொஞ்சம் சொத சொதன்னு இருந்துச்சு. குட்டி ஃபுல்லாமே நைட்டு ஃபுல்லாக மழையாக தான் இருந்துச்சு. கரெக்டாக ஒரு 2 மணிக்கு பால் ரெண்டு, சனிக்கிழமை பால் 2 மணிக்கு பெஞ்சது. புதன்கிழமை பால் 2 மணிக்கு பெஞ்சது. ஃபுல்லாக மழை சொத சொத சொதன்னு இருந்ததுனால குட்டிகள் ஃபுல்லாக குட்டிகளும் அவ்வளோதான் இறக்கமும் இல்லை. ஒரு நார்மலான குட்டிகள் தான் இறங்கி இருந்தது. சொத சொதன்னு இருந்ததுனால குட்டிகள் கொஞ்சம் பார்வையும் கம்மியாக தெரிஞ்சது. குட்டி அதிகமாக இறங்கலைன்னு சொல்லலாம். போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் குட்டிகள் அதிகமாக இறங்கலை. விலையும் ஓரளவுக்கு கணிசமாக இருந்துச்சு. இந்த இதில் கிடக்கிற கிடா ஒரு கிடாயை வந்து நம்ம கறி கடைக்கு வாங்கினோம். அந்த கருத்த கிடாயை நல்ல கிடா, அந்த கிடா நல்ல கிடாயாக இருந்துச்சு. அதை அந்த கறி கடைக்கு வாங்குச்சு அந்த கிடாயை பார்த்தீங்கன்னா. அந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து வளர்ப்புக்கு ஒருத்தவங்க கேட்டாங்க. நல்லா பிரித்து விட்டுக்கிட்டு வாங்கிருந்தாப்புல. அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இது எல்லாமே செம்பரியும் குட்டி, நம்ம பட்டண குட்டிகள் ஃபுல்லாமே பார்க்க நல்லா தெரியும். அது ஃபுல்லாமே கொஞ்சம் பொடிக்காரு. ஒரு 4 குட்டி பெருசு கிடந்தது. மித்தது ஒரு 5-6 குட்டி கொஞ்சம் பொடுசாகவும் இருந்தது. இல்லை புருவ குட்டியும் கிடந்துச்சு. கிடா குட்டியும் புருவ குட்டியும் ரெண்டும் கலந்து கிடந்துச்சு. நல்லா நல்ல குட்டிகளாக இருந்துச்சு. விலையும் கொஞ்சம் அனுசரித்து தான் சொன்னாங்க. கரெக்டாக கடைசியில் கொஞ்சம் குட்டி தீர்ந்துச்சு. கொஞ்சம் அவங்க வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க. கிடா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டே கிடந்தேன். அவங்க கொடுக்குற மாதிரியே இல்லை. மறுபடியும் 17,000 ரூபா சொல்லி இருந்தாங்க. நோம்புக்கு நான் விற்றுருவேன், அதுக்கு விற்றுருவேன் சொல்லிட்டு 17 ரூபா சொல்லிக்கிட்டு கிடந்தாங்க. நல்லா தோரணையாக இருந்துச்சு. ஆனால் கிடா பார்க்குறதுக்கு பார்வை கொஞ்சம் பொட்டையாடு மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சாங்க நான் வாங்குறது. வளர்ப்புக்கு இவங்க அந்த கிடா குட்டியை மட்டும் பிடிச்சாங்க. ஒரு 8 குட்டியை நம்ம பிடிச்சாங்க. கொஞ்சம் நல்ல குட்டியாக தான் பிடிச்சாங்க. ஆனால் விலை கடைசியில் தீரலை, அவரை விட்டுட்டாங்க. இப்படிலாம் அவங்க வளர்ப்புக்கு பிடிச்சாங்க. அதனால் எப்பயுமே இந்த வாரமே வளர்ப்புக்கான ஆளுகள் அதிகமாக இறங்குச்சு. ஆனால் குட்டி அவ்வளோவா வாங்கலை. நம்மளும் செம்பரி குட்டி இதை கொண்டு வந்ததுனால சந்தையில் செம்பரி குட்டி வச்சு ஏற்றி வச்சுட்டு இருந்ததுனால அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. அப்போ டைம் கிடைக்கும் போது கூட கூட போய் எடுத்தோம். நம்ம குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு காமிச்சது தான் நம்ம கொண்டு வந்த குட்டி கிடா குட்டிகள் தான் செம்பரி குட்டி ஃபுல்லாக. அது நம்ம தேவக்கோட்டைக்கு தான் அண்ணன் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்துச்சு, அவர் தான் ஏற்றிட்டு போனாப்புல. இது ஃபுல்லாமே நம்ம தம்பி கொண்டு வந்த குட்டிகள் தான். கிடா குட்டி வந்து கேட்டாங்க, அவர் சரியாக கொடுக்க முடிச்சுட்டாப்புல. இந்த கிடா பார்த்திங்கன்னா கடைசியில் நம்ம தான் தீர்ந்துச்சு, நம்மளுக்கு தான் தீர்ந்துச்சு கறி கடைக்கு. கொஞ்சம் நல்ல கிடாயாக இருந்துச்சு. நல்லா கிடாயாக இருந்துச்சு. கொஞ்சம் கட்டை கிடா, உயரமான கிடாயாக இல்லாமல் கட்டை கிடாயாக இருந்துச்சு. அவ்வளோ வித்தியாசமாக இருந்துச்சு. எந்த ஒரு ஒச்சம் கிச்சம் இல்லாத கிடாயாக இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு காமிச்ச பெரிய கிடாய்க்கு ஒச்சம் சொல்கிறது என்னென்னா ஒத்த வெதரு, அப்புறம் பார்த்திங்கன்னா தாலி கிடக்கிறது, இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் வாங்கினா அந்த கறிக்கடைக்கு தான் இருக்க முடியுமே ஒழிய கோயில் இதுகளுக்கெல்லாம் யாருக்கும் கொடுக்க முடியாது. நம்ம வீட்டிலலாம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில கிடா குட்டியெல்லாம் வந்து கோயில் விசேஷங்களுக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால அந்த ஒச்சம் இல்லாத குட்டியெல்லாம் பார்த்து வாங்கினா ஏதாச்சும் கோயில் இதுக்கு வந்து வாங்குவாங்க. ஒரு 500 1000 ரூபா கொடுத்து சேர்த்து கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அதனால் வாங்குறது அப்படி கிடா குட்டிகள்லாம். இப்போ உள்ள கிடா விலைவாசிகளுக்கு பக்கத்தில் நெருங்கவே முடியதில்லை. அந்த அளவுக்கு கிடா நம்ம நாட்டு கிடா விற்கிது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான கிடா. இதை காட்டிலும் அந்த நாட்டு கிடா கிடக்கு பாருங்க. அவர்லாம் பார்த்திங்கன்னா முரட்டு கிடாயாக இருந்துச்சு. பக்கத்தில் நெருங்கவே முடியல விலைகள்லாம். அந்த அளவுக்கு விலைகள் சொன்னாங்க. கொஞ்சம் இதெல்லாம் நோம்புக்காண்டி கொண்டு வர இறங்குற கிடாய்கள். அதாச்சும் நோம்பு நெருங்கி வர்றதுனால நோம்புக்கு வாங்குவாங்க அப்படிங்கிறக்காண்டி இப்படி கிடாய்கள்லாம் கொண்டு வருவாங்க. நல்லா முரட்டு கிடாயாக இருந்துச்சு அதெல்லாம். இதெல்லாம் எப்படின்னா ஆட்டுக்கு போட்டிருப்பாங்க. செம்பரி ஆடு இதெல்லாம் ஆட்டுக்கு போட்டிருப்பாங்க. நோம்பு ஒட்டி வர்றதுனால இப்படி அவங்க கொஞ்சம் பெருங்கிடாயில தான் நோம்புக்கு வெட்டுவாங்க. அதனால் அப்படி கிடாயெல்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்க. ஏன்னா நல்லா கருங்குட்டி, நல்லா கருங்கிடாயாக இருந்துச்சு. நல்ல கிடா, நல்லா கருங்கிடாயாக இருந்துச்சு இந்த கிடா பார்த்திங்கன்னா. அவர் பார்த்திங்கன்னா 28 ரூபா 27 ரூபா சொல்லியிருந்தார். 32 ரூபா சொல்லி 28 ரூபா சொல்லியிருந்தார் லாஸ்ட்டில். அது அண்ணன் ஒருத்தர் விலை கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல. நல்லா கருங்கடா. ஏன்னா கோயிலுக்கு இப்படி கிடா தான் வாங்குவாங்க. இந்த மாதிரி சுத்த கருங்கடாய் வந்து கூடவே 2000 3000 சேர்த்து தான் விலை சொல்லுவாங்க. எடையை காட்டிலும் கறி மதிப்புலாம் அது மாதிரி கிடாயெல்லாம் வாங்க முடியாது. கொஞ்சம் அதிகமான விலைகளை தான் சொல்லுவாங்க கருங்கடாயை பொறுத்தளவில். ஏன்னா ஏதாவது கோயில் இதுக்கு வாங்குவாங்க அப்படின்னு, கொடைக்கு வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறதாண்டி. அவ்வளோதான். இந்த வாரம் பார்த்தா சந்தை ஒன்றும் அவ்வளோ கூட்டம்லாம் சொல்ல முடியாது. கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. குட்டி இறக்கமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆள் வந்ததும் வியாபாரிகள் வந்ததும் குறைவாக தான் இருந்தாங்க. ஏன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து வியாபாரிகளும் அவ்வளோ அதிகமாக வரல. ஆடு குட்டிகள், வெள்ளாட்டங்குட்டி ஆடும் குட்டியும் அதிகமாக இறங்கிருந்துச்சு. ஓரளவுக்கு அதிகமாக இறங்கிருந்துச்சு. கரண்டு வேறு அடிக்கூட்டையும் போய் போய் வந்துச்சு. கரண்டு சந்தையை கரண்டு இல்லை. ஓயாமல் கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்ததுனால சந்தை கொஞ்சம் இருட்டாகவே இருந்துச்சு. எல்லாருமே செல் லைட்டாக தான் பயன்படுத்தினாங்க. ரொம்ப இருட்டாக தான் இருந்துச்சு சந்தை. அதனால் வந்து வெளிச்சம் தெரியாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா துரு துரு துருன்னு கிடந்துச்சு சந்தையே ஃபுல்லாக. நல்ல நல்ல குட்டி, ரெண்டு குட்டியும் வலை குட்டி ஒருத்தர் வச்சுருந்தாப்புல. நல்லா வலை நல்ல குட்டியாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரமாக விற்காம நின்றுச்சு, பிடிச்சிட்டே நின்றாப்புல. லாஸ்ட்டில் எவ்வளோ கொடுத்தாருன்னு தெரியலை. இப்படிலாம் பார்த்திங்கன்னா சந்தையில் நிப்பாட்ட நிற்க கூட இடம் இல்லாத அளவுக்கு துரு துரு துருன்னு கிடந்துச்சு ஃபுல்லாக சந்தை ஃபுல்லாமே. அதுவே கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே நிற்கிறதுக்கு ஆள் பேர் நடக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த கிடா பார்த்திங்கன்னா அண்ணன் ஒருத்தர் தெரிஞ்ச வியாபாரி தான் வச்சுருந்தான். கொண்டு இறங்கி செம்பரி ஆட்டோட.